இன்றைய நாள் மே 13ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 30ஆம் திருநாள். புனர்பூச நட்சத்திரம், கடகராசி, ஷஷ்டி திதி வளர்பிறை. சஷ்டி திதி வளர்பிறைங்கும் பொழுது இரண்டு விதமான முக்கியமான வேண்டுதல்கள் வைக்கலாம். யாருடைய வீட்டில் இந்த கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு பிரச்சனைகள் ஓடின்னு இருக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் நடந்துட்டு இருக்கும், விரோதமான போக்குவரத்து போயின்னு இருக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லையோ, இவங்க எல்லா பிரச்சனைகளுமே தீர வேண்டும் என்று நீங்கள் நரசிம்மருக்கு பிரார்த்தனை செய்யலாம். அதுவும் சித்திரை மாதமாக இருக்கிறதுனால பானகத்தை நரசிம்மருக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து 5 பேருக்கு நீங்க தான தர்மம் செய்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி அடையும். ரெண்டாவது வேண்டுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய வீட்டில் குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கீங்களோ, குழந்தை பிராப்தம் ஏற்பட வேண்டும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணணும் சார், வருஷ கணக்காச்சு சார், ஐயூஐலாம் ட்ரை பண்ணியாச்சு சார், IVF கூட போயாச்சு, ஆனால் குழந்தை இல்லை சார் அப்படின்னு ஏங்கக்கூடிய நபர்களுக்கு மனசார நீங்க பழனி முருகனுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்றேன்னு வேண்டிக்கிங்க. இன்றைய நாள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இந்த ஒரு வேண்டுதல் வைக்கும் பொழுது முருகப்பெருமானே உங்கள் வீட்டில் குழந்தையாக தரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் மாறும். புனர்பூச நட்சத்திரம் கடகராசி ஓடும் பொழுது தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம், அதுல மூலா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமமாக இருக்கிறது. கொஞ்சம் காலையிலே போகும்போது டெய்லி மத்தியானம் லெஸ்ஸி சாப்பிடுவீங்களோ இல்லையோ, இன்றைய நாள் தயிர்ல கொஞ்சோண்டு சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும், பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளியே வருவீங்க. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாளாக இருக்கப்படுது. ஏன்னா புனர்பூச நட்சத்திரம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். குரு இன்றைய நாள் சூரியனுடைய நட்சத்திரத்துல பிரயாணம் செஞ்சுட்டு இருக்கார். ஸோ பேசிக்கலி இன்றைய நாள் உங்களுடைய வாக்சாத்துரியம் அதிகரிக்கும், முகத்துல தேஜஸ் ரொம்ப அதிகரிக்கும், குடும்பத்தில் கூடிய அந்யோன்யம், நீங்க என்ன சொல்றீங்களோ அது எல்லாருமே கேட்கக்கூடிய நபர்கள்ல 100% நடக்கும். ரெண்டாவது, ஃபினான்ஷியல் பிளாக்ஸ் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, அதாவது பொருளாதாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். உங்க வாழ்க்கையில இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கப்படுது. அதுல ரொம்ப முக்கியமா குழந்தைகளுக்கு அபாரமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் நீங்களே வேண்டாம் என்று சொன்னாலும் தலைமை பதவிகள் கிடைக்கக்கூடிய பிராப்தம். ஏன்னா குரு நின்ற நட்சத்திரம் சூரியன் கிருத்திய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு ரிஷபத்துல. 100% உங்க வீட்டுல ஆண் குழந்தைகளுக்கு நல்லது நடக்கும். முதல் குழந்தை பெண்ணாக இருந்ததுன்னா அவங்களுக்கு நல்லது நடக்கும். அப்பா மூலியமா நல்லது நடக்கும். கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் டக்குன்னு முடியும். ரொம்ப இன்றைய நாள் ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய நாள் சொன்னா நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய மகான் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் வழிபாடு பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தரும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த இடமாற்றம் வேண்டும் சார், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நான் மாற வேண்டும், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், மாற்றம் நடக்க மாட்டேங்கிறது, வெளியூர்ல இருக்கேன் சார், இந்தியாவுக்கு எப்போ திரும்பி வருவேன்னு தெரில, எங்கள் அம்மா அப்பா கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு கூட உட்காந்து அவங்கள பார்த்துக்கணும்னு விரும்புகிறேன், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைய நாள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும். நிறைய பேருக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் போடக்கூடிய நாள், கையிருப்பு பணம் அதிகரிக்கக்கூடிய நாள், நல்ல விஷயங்களுக்காக செய்ய வேண்டிய செலவுகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய நாள் எந்த விதத்திலுமே குறை வைக்காம நடத்தினா சொல்கிறோம். ரொம்ப சூப்பரான நாளாக இருக்கப்படுது. அதுலேயுமே குழந்தைகளுக்கு இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. காளிங்க நர்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளுக்காக தான் இவ்வளோ நாள் நான் வெயிட் பண்ணேன். அற்புதமான நாள். ஏன்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல குரு தான் நின்ற நட்சத்திரம் சூரியனாக இருக்கிறார். அதனால எதிர்பாராத ப்ரமோஷன். எங்கெல்லாம் கொண்டு போய் வந்து நகையை அடகு வச்சிருக்கீங்களோ, கவர்மெண்ட் பேங்க்ல அடகு வச்சிருந்தீங்கன்னா அந்த நகை அனைத்தும் மீட்டெடுக்கக்கூடிய அற்புதமான நாள். சிவபெருமான மனசார வேண்டுங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்திலிருந்து கண்டிப்பாக நீங்கள் வெளியே வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய சுவாமி சிவபெருமான் வழிபாடு. ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தலைமை பதவிகள் கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். சூரியனுடைய நட்சத்திரம்ங்கிறது கிருத்திய நட்சத்திரம். உத்திர நட்சத்திரமும் ஜென்மம் அனுஜென்மம் அப்படின்னு சொல்லுவோம். அது சிம்ம ராசியில உத்திர நட்சத்திரம். சரி, இன்றைய நாள் சரியான நாள், ரொம்ப அற்புதமான நாள், நல்ல பலன்கள் நிறைய நடக்கக்கூடிய நாள். உங்க வீட்டுல குழந்தைகளுக்கு நல்லது நடக்கும். குரு அப்படிங்கிறது சுப கிரகம். அந்த சுப கிரகம் அந்த நட்சத்திரத்திலேயே, அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்திலே போறதுனால உங்க ராசி அதிபதியே சூரியன் தான். அதனால இந்த நாள் வேலைகள்ல சிறந்து விளங்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல கேது போயிட்டு இருக்கு சார், இன்னியுமே கஷ்டமா தான் இருக்கு சார், இனியுமே அதுல இருந்து வெளியே படல சார், நிறைய பிரச்சனைகள் ஓடின்னு இருக்கு, மனசுல சங்கடங்கள் ஓடின்னு இருக்கு, எப்ப ஒரு நிவர்த்தி வரும்னு தெரியல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கு ஜென்மம் அனுஜென்மம் திரிஜென்மம்னு சொல்லுவோம். திரிஜென்மத்துல எப்ப குரு நின்ற நட்சத்திரம் சூரியனை தொடர்பு கொள்கிறதோ, அப்பா பாட்டனார்கள் மூலியமாக, அப்பா முன்னோர்கள் மூலியமாக எந்த விதமான ஒரு தோஷம் இருந்தாலும் சரி, அந்த தோஷம் இன்றைய நாள் நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான நாள். ஏன்னா குரு நின்ற நட்சத்திரம் சூரியனுடைய பார்வை உங்க ராசி மேல விழுகும். அப்ப எந்த ஒரு குடைச்சலா இருந்தாலும் சரி, தெய்வ காரியங்கள் மூலியமா, ஆன்மீகத்தில் மூலியமா, உபவாசங்கள் செய்வது மூலியமாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள்.
என்ன பண்ணும்? நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரே சுவாமி ஏழுமலையான். ஏழுமலையானை வழிபாடு செய்ய வேண்டும். அப்பா அம்மா காலில் விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும். அம்மா அப்பாவுக்கு பாத பூஜை செய்ய வேண்டும். அந்த ஜலத்தை நீங்க புரோக்ஷணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க லைஃப் கம்ப்ளீட்டா மாறும். இது நீங்க பண்ணிட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்கா எந்த ஒரு தப்பு காரியங்களுக்கு தப்பான பிரச்சனைக்குள்ள போகாம அற்புதமா உங்களுடைய லைஃப் ஆட்டோமேட்டிக்கா க்ரீம் மாதிரி ஜம்முன்னு போகும், பிரச்சனையே இல்லாம இருக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல குரு நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடர்பு இருக்கும் பொழுது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா இன்றைய நாளுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த வேலையில இன்றைய நாள் கெட்டிக்காரத்தனமா முடிச்சிருவீங்க, அதுல பிரச்சனையே கிடையாது. ஆனா யாரெல்லாம் பெரியவங்க இருக்காங்களோ அவங்க கிட்ட நம்ம பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்ல வேண்டும். நாளுடைய நட்சத்திரமே குரு, அதனால தான் சொல்றேன். இன்றைய நாள் நிறைய விஷயங்கள்ல பொருளாதார இன்கம் கொஞ்சம் அதிகரிக்கும், நிறைய பண வரவுகள் வந்து சேரும், நல்ல நட்புகள் சேர்வீங்க. யதார்த்தமாக பல நல்ல காரியங்கள்ல நீங்க பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அதுல பங்கு கொண்டு சோசியல் சர்வீஸ்ல கண்டிப்பா இன்வால்மெண்ட்டா முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. இன்றைய நாள் ரொம்ப முக்கியமா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அபாரமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்களை மட்டுமே பேசுவீங்க. எதுவுமே தப்பான எண்ணங்கள் வராது, தர்மத்துக்கு மீறி செல்ல மாட்டீர்கள். எதுவாக இருந்தாலும் சரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நான் இப்படிதான், இது இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கு புரிய வைக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்துக்காக இவ்வளவு நாள் போராடிட்டு இருக்கீங்களோ, எந்த லக்கு உங்களுக்கு ஃபேவர் ஆகலையோ, எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ட்ரை பண்ணியும் நடக்காம தள்ளி போயிட்டு இருக்கோம், தெய்வத்தின் அனுகிரகத்தின் மூலியமா உங்க குலதெய்வத்துடைய அனுகிரகம் இன்றைய நாள் பரிபூர்ணமாக இருக்கிறது. அந்த அளவுக்கு அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நிறைய பேருக்கு வியாபாரம் சிறந்து விளங்கும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். குடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய பாக்கிகள்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் வசூலாகும். அதனால கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். மன அவதிகள்ல இருந்து வெளியே வருவீங்க. அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, நன்னா இருப்பீங்க. ராசியா நிறம் வயலட் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது. இன்றைய நாள் ரொம்ப முக்கியமா அவசரப்பட்டு ஒரு காரியத்துல இறங்கக்கூடாது, கோவப்படக்கூடாது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேத்துவுடைய நட்சத்திரத்துல கிராஸ் ஆகிறதுனால சின்னதா கீச்சன் சத்தம் வந்தாலும் கோவம் வரும், தனிமையா இருக்கணும்னு தோணும். ஏன் இத்தனை பேர் நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க எண்ணங்கள் கொண்டு வரீங்க. பட் என்ன ரியாலிட்டினா, குரு எந்த நாள்ல இந்த கிருத்திகை நட்சத்திரம் கிராஸ் ஆறாரோ அப்ப எந்த விதமான கன்ஃபியூஷனும் இருக்காது. தெய்வ காரியங்கள்ல இறங்கினீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. கேத்துவுடைய நட்சத்திரம் கிராஸ் ஆறதுனால இன்றைய நாள் உபவாசம் செய்வது மிகப்பெரிய நன்று.
அதுவுமே துளசி தீர்த்தம் சாப்பிடணும். இல்லைன்னா அட்லீஸ்ட் அந்த துளசி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தீர்த்தத்துல மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மன அவதிகள்லேருந்து வெளியே வருவீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள். ஏன்னா 7ஆம் இடம் சொல்லக்கூடியது கலத்திரஸ்தானம். அது மட்டும் கிடையாது, நீங்க யாரை பார்க்குறீங்களோ, யார் முன்னாடி நீங்க நின்று பேசுறீங்களோ அது அத்தனையுமே இன்றைய நாள் உங்களுக்கு பாசிட்டிவா மாறும். ஒருத்தர் கூட நீங்க சொன்ன பேச்சு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரு நின்ற நட்சத்திரம் சூரியனாக இருக்கும் பொழுது நீங்க ராஜாவாக மாறீர்கள். அதனால உங்களால யதார்த்தமா பேச முடியும், யதார்த்தமா ஒரு காரியத்தை முடிக்க முடியும். அலுவலகத்துல நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். குடுக்கல் வாங்கல்ல பெரிய சக்சஸ் இருக்கும். ரெண்டாவது, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் என்ற நாள் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது. அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யதார்த்தமா நம்ம பேச போனோம் சார், ஆனா அது சண்டையா மாறிடுது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போ ஓரளவுக்கு செட்டில் ஆகும். ஏன்னா கும்பத்துக்கு சனி கிராஸ் ஆகும் பொழுது நீங்க ஏதோ ஒரு ஆசைக்காக சின்னதா கேட்கறது கூட ஒரு பெரிய பிரச்சனையா மாறும். ஆனா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, உங்க பக்கம் அது கண்டிப்பாக சாயும். The ball is in your court. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். ரெண்டாவது, ருணம் ரோகம் சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த 6ஆம் இடத்துல குருவுடைய நட்சத்திரம் பிரயாணம் பண்ணும் பொழுது இடமாற்றம், வேலை மாற்றம், இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் மேலோங்கும். ரெண்டாவது, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது முழுசா நான் எடுத்து பண்ண போறேங்கிற ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் சொல்றது பூர்வ புண்ணிய பாக்கியம் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கிறதோ, போன ஜென்மத்துல டெபாசிட் வச்சிருந்தீங்கன்னா அது இப்ப கிடைக்கும். நான் சொல்றது பணமா இருந்தாலும் சரி, புண்ணியத்தின் டெபாசிட்டா இருந்தாலும் சரி. இன்றைய நாள் குழந்தைகள் மூலியமா சந்தோஷம், குழந்தைகள் மூலியமா லாபம். இந்நாள் வரை இருக்கக்கூடிய டென்ஷன் பிரஷர், செவ்வாய் ராகு லக்னத்துல கிராஸ் ஆகி போகும் பொழுது விரோதமான எண்ணங்கள், கோவப்படக்கூடிய எண்ணங்கள், நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே, நான் ஒன்று சொன்னா கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய எண்ணங்கள்லாம் இன்றைய நாள் மாறும். ரெண்டாவது, நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஆன்மீகத்திற்காக நிறைய இடங்களுக்கு நீங்கள் பிரயாணம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பேசிக்கலி இன்றைய நாள் நல்ல பெயர் வாங்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் ராசி லக்னம் கடகம், இரண்டாவது விருச்சிகம், மூன்றாவது மீனம். இந்த மூன்று ராசிகள் அல்ல லக்னங்கள்ல பெறக்கூடிய ஆட்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான நாளா இருக்கப்படுது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள்.
அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லா விதத்திலையுமே நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்க வேண்டும். மனசுல சந்தோஷங்கள் மிக அதிகமாக ஏற்பட வேண்டும். பொருளாதாரத்தில் கூடிய பின்னடைவுகள் நகர வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.